எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து பட்டாணி சாதம் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு, குக்கர் சட்டி வச்சுட்டேன். குக்கர் சட்டி நல்லா சூடாயிட்டு இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா சூடாயிட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு கறி மசாலா பட்டை எல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். இப்போ கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ ஊற வச்ச பட்டாணியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நூறு கிராம் அளவு பட்டாணி எடுத்து நைட்டே கழுவி வச்சுட்டு ஊற வச்சுட்டேன். கறி மசாலா பட்டையெல்லாம் போட்டு கறி குழம்பு வைக்கிற மாதிரியே நான் வச்சுருக்கிறேன். ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். அஞ்சு விசில் வரைக்கும் வச்சுட்டேன். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. காலையிலே கொட்டி கொட்டி பட்டாணி சாதம் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.